C B S E எனப்படும் மத்திய இடைநிலை கல்வி வாரியம் அடுத்த கல்வியாண்டு முதல் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வை ஏழு பாடங்களுக்கு நடத்த உள்ளது. புதிய கல்விக் கொள்கையின்படி இந்த ஆண்டு முதல் எட்டாம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு தேர்ச்சி திட்டம் கைவிடப்பட்டுள்ளது. பத்தாம் வகுப்பில் இரண்டு முறை பொதுத் தேர்வு எழுதுவதும் அறிமுகமாகியுள்ளது. இந்நிலையில் அடுத்த கல்வியாண்டு முதல் ஏற்கனவே இருந்த ஐந்து முதன்மை பாடங்களுடன் ஒரு திறன் சார்ந்த பாடம் மற்றும் கூடுதலாக ஒரு இந்திய மொழி பாடத்தையும் சேர்க்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதாவது ஆங்கிலம், ஹிந்தி, கணிதம், அறிவியல், சமூக அறிவியல் பாடங்களுக்கு இதுவரை தேர்வு நடத்தப்பட்டு வந்தது. இனி மாணவர்கள் ஆங்கிலம், ஹிந்தியுடன் கூடுதலாக இன்னொரு மொழி பாடமும் படிக்க வேண்டும். அது இந்திய மொழியாக இருக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் தொழில் சார்ந்த ஒரு பாடத்தையும் பயில வேண்டும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கணக்கீட்டு சிந்தனை, உடற்கல்வி, நலவாழ்வு, கலைக்கல்வி, சுற்றுச்சூழல், செயற்கை நுண்ணறிவு, தகவல் தொழில்நுட்பம், சில்லறை விற்பனை, சந்தைப்படுத்துதல், நிதிசார் கல்வி ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்றை மாணவர்கள் தேர்வு செய்து படிக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.